35000 கோடி ஊழல், உதயநிதி தப்பவே கூடாது, அண்ணாமலையிடம் அமித்ஷா சொன்ன விஷயம். டாஸ்மாக் நிறுவனங்களில் அமலாக்கத்துறை நடத்திய அதிரடி சோதனையின் போது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை சுற்றி வளைக்கும். டாஸ்மாக் விவகாரத்தில் செந்தில் பாலாஜி தான் டார்கெட் என பலரும் எதிர்பார்க்க, இதில் செந்தில் பாலாஜி பக்கம் அமலாக்கத்துறை செல்லாமல் வேறு ஒரு திசையை நோக்கி சென்றதுதான் பலருக்கும் ஆச்சரியமாகவும் குறிப்பாக திமுக முதல் குடும்பத்திற்கு அதிர்ச்சியையும் கொடுத்தது. டாஸ்மாக் அதிரடி சோதனைக்கு பின்பு சுமார் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளது என அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தாலும் கூட இதில் பல ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கிறது என்கிற தகவல் ஏற்கனவே வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் டாஸ்மாக் உயரதிகாரி விஷாகனிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடத்திய விசாரணைக்கு பின்பு யாருமே எதிர்பாராத ட்விஸ்டாக இதுவரை பிரபலமாகாத 3 பெயர்கள் அடிபட்டது. அதில் 3 நபர்களுமே துணை முதல்வர் உதயநிதியின் நெருங்கிய நண்பர்களான ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர், விக்ரம் ஜோஜோ இவர்களால் அமலாக்கத்துறை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டனர். திமுகவின் அஸ்திவாரமே இவர்களால் ஆட்டம் கண்டது. இதில் ரத்தீஷ் உட்பட மூவரும் தலைமறைவாகினர். இந்த நிலையில் ரத்தீஷிடம் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தினால் அடுத்து உதயநிதிதான் என்கிற பரபரப்பு நீடித்து வந்தது. இந்த பரபரப்புக்கு மத்தியில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் டெல்லி சென்று பிரதமர் மோடியை சந்தித்து வந்த பின்பு அவ்வளவுதான், முதல்வருடன் பாஜக சமரசம் செய்து கொண்டது, இனி டாஸ்மாக் ஊழல் விவகாரம் ஊத்தி மூடப்படும் என்றெல்லாம் விமர்சனம் எழுந்தது. அதற்கேற்றாற்போல் டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் அடுத்த கட்ட நகர்வுகளை எடுக்காமல் அமைதியாக இருந்து வந்தது அமலாக்கத்துறை. இந்த நிலையில் தற்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரை வந்து சென்ற பின்பு டாஸ்மாக் ஊழல் விவகாரம் தீவிரமடைய தொடங்கியுள்ளது. மேலும் திமுக முதல் குடும்பத்தை கடும் பீதியில் ஆழ்த்தியுள்ளது என கூறப்படுகிறது. மதுரையில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, திமுக ஆட்சியில் ஊழல் மலிந்து காணப்படுவதற்கு சாட்சி டாஸ்மாக்கில் 35000 கோடி ரூபாய் ஊழல் நடந்து சட்டவிரோத ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நாம் அனைவரும் சேர்ந்து திமுகவை ஆட்சியில் இருந்து அகற்ற தயாராக இருக்க வேண்டும் என அமித்ஷா பேசியிருந்தார். இந்த நிலையில் டாஸ்மாக்கில் சுமார் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளது என அமலாக்கத்துறை ஏற்கனவே அறிவித்து இருந்த நிலையில் தற்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா 35000 கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளது என தெரிவித்துள்ளது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் மதுரை வந்த அமித்ஷா தங்கியிருந்த GRT ஹோட்டலில் தனியாக சந்தித்து அண்ணாமலை நீண்ட நேரம் ஆலோசனை நடத்தினார். அதில் டாஸ்மாக் ஊழல் விவகாரம் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் உதயநிதி மீது கை வைத்தால் அனுதாபம் ஏற்பட வாய்ப்பில்லை என்கிற ரிப்போர்ட் ஏற்கனவே அமித்ஷா கவனத்திற்கு வந்ததை அடுத்து அண்ணாமலையிடம் இதனை அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் அடுத்தடுத்து எதிர்வரும் கைது நடவடிக்கையின் போது தமிழகத்தில் அதை எப்படி அரசியலாக மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என்பது குறித்து அண்ணாமலைக்கு பல விஷயங்களை அமித்ஷா பகிர்ந்து கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் Dinaseval.